எதையும் தள்ளி போடுகிற வழக்கம். அதாவது ஒரு செயலை நான் அப்புறம் பார்த்துக்கலாம், சாயந்தரம் பார்த்துக்கலாம், இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தள்ளி போடுறோம் பார்த்தீங்களா? ஒரு செயலை இப்போ செய்ய வேண்டிய செயலை நம்ம தள்ளி போடுறோம். இந்த வழக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம காலையிலே எழுந்திருக்கணும்ல, அதிகாலையில் எழுந்திருக்கணுங்கிறது கம்பல்சரி கட்டாய கடமை. அது அனைத்து மக்களுக்கும், இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கிறது, 5 மணிக்குள்ளே எழுந்திருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாய கடமை. அந்த கடமையை நம்ம தள்ளி போட்டு காலையில் 7 மணி வரைக்கும் தூங்குறது, அப்போவே நம்ம தள்ளி போட ஆரம்பிச்சிடுறோம். ஒரு செயல் நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு கடமையை தள்ளி போடுகிற அந்த வழக்கம் எங்கே ஆரம்பிக்குது? தினசரி வாழ்க்கையில் ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிருது. நீங்கள் வந்து காலைல 5 மணிக்கு எழுந்திருக்கணும், அல்லது 6 மணிக்கு உள்ளே எழுந்திருக்கணும், 5:30க்கு எழுந்திருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தள்ளி போடுறீங்க. இன்றைக்கி லீவு தான், விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு 8 மணி வரைக்கும் தூங்குறீங்க. இந்த தள்ளி போடுகிற வழக்கம் அன்றைய நாள் ஃபுல்லாக தொடரும். நீங்கள் முன்கூட்டியே எழுந்திருக்கணும். அதாவது சூரிய உதயம் ஒரு நாள் ஆரம்பிப்பதற்கு முன்கூட்டியே நீங்கள் எழுந்திருக்கணும். சூரிய உதயம் ஆரம்பிச்சிருச்சுன்னு, அது வந்து சூரியன் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, உதிக்க ஆரம்பிச்சிருச்சுனாலே ஒரு நாள் தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். ஒரு நாள் எங்கே தொடங்குது? சூரியன் உதிக்க ஆரம்பிக்கும் போது. அதாவது வெளிச்சம் வந்துடும், ஆனால் சூரியன் இன்னும் வந்திருக்காது. அப்புறம் சூரியன் வந்த உடனே அன்றைய நாள் தொடங்கிவிட்டது என்று பொருள். அப்படி இருக்கும்போது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திருக்கணும். அது நம்முடைய கடமை. ஒரு நாள் வரும் முன்னாலே காத்திருக்கணும், முன்கூட்டியே எழுந்திருக்கணும். ஒரு இல்லை வந்தவரை பார்த்துக்கலாம், சூரியன் வந்தவரை பார்த்துக்கலாம், 7 மணிக்கு எழுந்திருக்கலாம், இன்றைக்கி விடுமுறை தானே அப்படின்னு சொல்லி ஏதாவது காரணம் காட்டி நம்ம தாமதமாக எழுந்தோமேயானால் அதுதான் இந்த ஒரு செயலை தள்ளி போடுகிற வழக்கத்திற்கு அதுதான் காரணம். அங்கே தான் முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி. அதன் பிறகு நீங்கள் என்ன செஞ்சாலும், எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. காலையில் எழுந்திருக்கிற வழக்கம் முன்கூட்டியே ஒரு செயலை தள்ளி போடாமல் முன்கூட்டியே எழுந்திருக்கிறீங்க. 5:30க்கு எழுந்திருக்க வேண்டிய தூக்க எதுனா 5 மணிக்கே எழுந்துடுறீங்க. அப்போ முன்கூட்டியே செய்ய ஆரம்பிச்சிடுறீங்க, முன்கூட்டியே எழுந்திருக்க ஆரம்பிச்சிடுறீங்க. காலையில் எழுந்திருக்கிற அந்த கடமையை முன்கூட்டியே செய்கிறீங்க. 5:30க்கு எழுந்தால் போதும், ஆனால் நீங்கள் 5 மணிக்கே எழுந்திருக்கிறீங்க. அப்படின்னா ஒரு செயலை முன்கூட்டியே செய்கிற வழக்கம் காலையில் எழுந்த உடனே முதல் வேலையே உங்களுக்கு வந்து முன்கூட்டியே செய்கிற அந்த வழக்கம் வந்துருச்சு. அதன் பிறகு நீங்கள் செய்கிற வேலை அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் செய்கிற அனைத்து வேலைகளும் எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் முன்கூட்டியே செஞ்சு முடிச்சிருவீங்க, எதையும் தள்ளி போட மாட்டீங்க. அதே நீங்கள் வந்து காலைல 5:30க்கு எழுந்திருக்கணுமா, நீங்கள் 7 மணி வரைக்கும் தூங்குறீங்க, 6:30 வரைக்கும் தூங்குறீங்க, 7:30 வரைக்கும் தூங்குறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் காலையில் 5:30க்கு எழுந்திருக்க வேண்டிய அந்த காலையில் எழும்புற அந்த வழக்கத்தை நீங்கள் தள்ளி போட்டுட்டீங்க. 7:30க்கு எழுந்துக்கலாம், அப்போவே தள்ளி போட்டீங்க. அதன் பிறகு நீங்கள் செய்கிற எல்லா வேலையும் தள்ளி போட்டுக்கிட்டே வருவீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், சாயந்தரமாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தள்ளி போடுகிற வழக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்குது? காலையில் அதிகாலையில் எழும்புகிறத நீங்கள் தள்ளி போடுறீங்களா? 7 மணி வரைக்கும் தூங்குறது, 8 மணி வரைக்கும் தூங்குறது, அல்லது 6:30 வரைக்கும் அந்த மாதிரி தள்ளி போடும்போதே அதுவே பிற செயல்களில் நீங்கள் உங்கள் தினசரி வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற அத்தனை செயலையும் தள்ளி போடுறதுக்கு அதுவே காரணம். அதனால் என்றைக்குமே ஒரு செயலை வந்து தள்ளி போடாமல் முன்கூட்டியே செய்ய பழகுங்க. முன்கூட்டியே அந்த செயலுக்காக காத்திருங்க. அப்போ தான் வந்து எந்த வேலையும் முன்கூட்டியே செய்வீங்க. அதை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? தினசரி நீங்கள் 5:30க்கு எழுந்திருக்கணும். சூரியன் உதிப்பதற்கு முன்பு எழுந்திருக்க வேண்டும். இதுதான் வந்து எழும்புவதற்கான, சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே நாம் ஒரு நாள் வந்து ஆரம்பிக்குது, பந்தயம் வந்து தொடங்குது. அப்போ ஓட ஆரம்பிக்கணும். ஓட ஆரம்பிக்கும் போது நம்ம அந்த களத்தில் நிற்கணும் வரிசையாக. அந்த சூரியன் உதிச்ச உடனே துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்டுரும். அப்புறம் எல்லோரும் ஓட ஆரம்பிச்சிட வேண்டியதான். அப்படி இல்லாமல் சூரியன் உதிக்கட்டும், அந்த துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்கட்டும், அதுக்கப்புறம் நான் எல்லோரும் வந்து நின்ட்டாங்களா, இன்னும் 2 பேர் நிற்கிறாங்க, எல்லோரும் அங்கே நிற்கிறாங்க. ஆனால் துப்பாக்கி கரெக்டாக அந்த சூரியன் உதிச்ச உடனே துப்பாக்கி சத்தம் கேட்டுரும், எல்லோரும் ஓட ஆரம்பிச்சிட வேண்டியதான். அப்புறம் எல்லோரும் ஓட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் நீங்கள் அப்போ தான் களத்துக்கே வருவீங்க, அப்போ தான் ஓடுவீங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் முன்கூட்டியே வந்து தயாராக இருக்கணும். அந்த துப்பாக்கி சத்தம் கேட்கும்போது எல்லோரும் ஓட ஆரம்பிச்சிடணும். அப்போ ஒரு செயலை தள்ளி போடாமல் முன்கூட்டியே செய்ய ஆரம்பிக்கும், முன்கூட்டியே தயாராக இருக்கணும். அந்த செயலை செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். முன்கூட்டியே செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்படின்னா நீங்கள் அதிகாலையில் எழும்புவதிலிருந்து தான் அந்த நல்ல பழக்கத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். அதிகாலையில் எழும்புறதுல நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா அதுவே ஒரு தோல்வி தான். அதுக்கப்புறம் எப்படி களத்துக்கு, அந்த களத்தில் ஓடுறதுக்கு வரிசையில் நிற்கணும். துப்பாக்கி சுடும்போது எல்லோரும் ஓட ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நீங்கள் வந்துட்டுருக்கீங்க, துப்பாக்கி சுடுற சத்தம் கேட்குது, அப்போ தான் நீங்கள் புறப்பட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற முடியாது. ஒரு தோல்வி என்பது உறுதி செய்யப்பட்டது. அப்போ இப்படி தான் நிறைவேறும். அப்போ முதல் நாளே உங்களுக்கு வெற்றி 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 என்பது எங்கே உறுதி செய்யப்படுகிறது? அந்த களத்தில் நீங்கள் முன்னாடியே வந்து நிற்கணும். முன்கூட்டியே அதிகாலையில் 5 மணிக்கு முன்னாடியே எழுந்திருக்கணும். எழுந்தால் தான் நீங்கள் அது அன்றைய பயணம் உங்களுக்கு வந்து வெற்றியுடன் ஆரம்பிக்கிறது என்று பொருள். இல்லைன்னா நீங்கள் தோல்வி தான். அதன் பிறகு எந்த செயலை செஞ்சாலும் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதனால் வருமுன் எதுக்குமே வந்து நம்ம வந்து இந்த நாளை ஆரம்பிப்பதற்கு வருமுன்னாலே காத்திருக்கணும். வருமுன்னாலே அந்த வேலையை செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இதை வேணால் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் எந்த வேலையுமே தள்ளி போட முடியும். அதிகாலையில் 5:30க்குள்ளே எழுந்துட்டீங்க, 4 மணிக்கு எழுந்துட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு அன்றைய நாளில் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நீங்கள் தள்ளி போடவே மாட்டீங்க.